கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் தேவ ஜனங்களே, என் சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு கொடுத்திருக்கிற ஜீவனுள்ள வார்த்தை என்னவென்றால், புலம்பல் 3ஆம் அதிகாரம் 31வது வசனம். ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். ஆமேன், ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களை பார்த்தாங்க சொல்கிறாரு ஆண்டவரே, உன்னை நான் என்றென்றைக்கும் கைவிட மாட்டேன், நீ என் பிள்ளை, அதனால் உன்னை நான் கரம் பிடித்து நடத்துவேன். தாயின் கருவிலே தோன்றுறது முதல் இதுவரையிலும் நீ என் பிள்ளையா இருக்கிற, உன்னை நான் விட மாட்டேன். நீ என்ன மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்கிறாருங்க. இருந்தாலும் நீங்கள் நினைப்பீங்க, இன்னைக்கு நம்மளுக்கு இருக்கிற சூழ்நிலைகள் அனைத்து கதவுகளும் அடைக்கப்பட்டு விட்டதே, வியாபாரத்தில் நஷ்டம், கடன் அதிகரித்து விட்டது, திருமணம் காரியம் தடைபட்டு விட்டது, மேலும் கற்பத்தின் கனி கிடைக்கவில்லை, மேலும் எத்தனையோ பிரச்சனைகள் என்று உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறதா? கவலைப்படாதீங்க. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிறாங்க, உங்களை பிள்ளையா ஏற்றுக்கொண்ட தகப்பன் உங்களை கைவிடவே மாட்டார், என்றென்றைக்கும் உன்னை கைவிடவே மாட்டேன், நீ கவலையே படாத, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி இன்னைக்கு உங்களை ஆறுதல் படுத்துறாருங்க, ஆசீர்வதிக்கிறாரு. ஆமேன், ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.